இன்னைக்கு பாருங்க, நம்ம சேனல்ல ரொம்ப ரொம்ப அழகான எட்டு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. நீங்க ஒரு சந்தையில போய் கன்றுகளை தேர்வு செஞ்சு எப்படி வாங்கிட்டு வரீங்களோ அந்த மாதிரி நீங்க செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கன்றுகளும் அட்டகாசமான வளர்ப்பு கன்று தாங்க. ஒரு கன்றுக்கு ஒரு கன்று விட்டதே கிடையாது. ரொம்ப தரமா இருக்கு. ரேட்டும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த கன்றுகளில் எட்டு மாசத்து கன்று இருக்கு, ஒன்பது மாத கிடாரி கன்றும் இருக்கு. எது வேண்டுமோ நீங்க வாங்கிக்கலாம். இந்த எட்டு கன்றுகளும் சேர்த்து வாங்குனீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே வாடகை இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கன்று இரண்டு கன்று வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இதுக்கு வாடகை இலவசம் இல்லை. எட்டு கன்றுகளும் சேர்த்து வாங்குனீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே வாடகை இலவசம் தான். அதே மாதிரி கன்றுகளை பற்றி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப லட்சணம் பாருங்க. முக அமைப்பு கன்றுக்கு எப்படி இருக்கு பாருங்க. இந்த கன்றுகளை நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா யாருமே குறை சொல்லவே முடியாதுங்க. அவ்வளவு தரமான அழகான கிடாரி கன்று தான் இது அத்தனையுமே. எட்டு கன்றுகளும் சேர்த்து எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ரேட் வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால வெறும் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கே கொடுத்துட்றாருங்க. அதுலேயும் வாடகையும் இலவசம்னு சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட வாய்ப்பை மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஏன்னா இப்போ விற்பனைக்கு வர கன்றுகள் எல்லாத்துக்குமே வாடகை இலவசம்னு சொல்லியிருக்காரு. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கிறேன், பேசி வாங்கிக்காங்க. இதில் ஒரு கன்று இரண்டு கன்று வேணுனாலும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குண்டான ரேட்டை பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். எட்டு கன்றுகளும் சேர்த்து வாங்கினா மட்டும்தான் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா வாடகையும் இலவசம். அது நல்லா தெரிஞ்சுக்காங்க. அதே மாதிரி கன்றுகள் தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. இந்த குறக்கடவு குட்டவால் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீடியோவை பாருங்க. உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ நீங்கள் வாங்கிக்காங்க. இவரிடத்துல கன்றுகள் இன்னும் நிறைய இருக்குங்க. நீங்கள் அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தீங்கன்னா ஒவ்வொரு கன்றுகளாக பார்த்து பார்த்து வாங்கிட்டு போகலாம். அவ்வளவு கிடாரி கன்றுகளை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி மாட்டு பண்ணை வச்சிருக்கீங்க, இந்த எட்டு கன்றுகளும் நீங்கள் அப்படியே வாங்கிக்காங்க. இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணி தரதா சொல்லியிருக்காரு. இந்த ரேட்டுக்கு வாடகையும் இலவசமாக எங்கே போனாலும் கிடைக்காது. உடனே கால் பண்ணுங்க, பேசி வாங்கிக்காங்க.